நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்கள் அனைவருடைய பாதங்களை தொட்டு பணிந்து இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அருமை பெரியோர்களே, இந்த தேர்தல் என்பது மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு கட்டுவதற்கான தேர்தலாக இந்த தேர்தலை நாம் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்தியாவில் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் எல்லாம் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 25 ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு மேலாக நான் வழக்கறிஞராக இருந்தபோது மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை அழைத்து வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையினுடைய தலைவராக நீ இருக்க வேண்டும் என்று சொன்னார். அன்றிலிருந்து இன்று வரை மருத்துவர் ஐயா அவர்கள் இடக்கூடிய கட்டளையும் அவர் சொல்லக்கூடிய பாதையையும் நான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எத்தனையோ பொதுநல வழக்குகளை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் தாக்கல் செய்திருக்கிறேன். சமூக நீதிக்காக, சமச்சீர் கல்விக்காக, நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதற்காக, இடஒதுக்கீட்டிற்காக, மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் 100க்கும் மேற்பட்ட பொதுநல வழக்குகளை நான் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறேன். இந்த தருணத்தில் நான் உங்களை பண்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மருத்துவர் ஐயா அவருடைய ஆலோசனையின் பேரில் ஒரு பொதுநல வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து ஒரே நாளில் தமிழ்நாட்டில் 3324 மதுபான கடைகளை மூடியவன் உங்களுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய நான் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா எந்த பணியை இட்டாலும் அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதியோடு ஐயாவோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் தான் நான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை எளியவர்களுக்காக, பாட்டாளிகளுக்காக, சாமானியர்களுக்காக நீதிமன்றத்தில் ஒலித்த என்னுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் எல்லாம் எனக்கு வழங்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல வேட்பாளரை தேர்வு செய்யுங்கள். எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் எல்லாம் இங்கே சொன்னார்கள், இதற்கு முன்பு இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் 5 ஆண்டுகள் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இதற்கு முன்பு 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் அவர் செய்த சாதனை என்ன என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு சாராய ஆலையினுடைய அதிபராக இருப்பதுதான் ஜெகத் ரட்சகனுடைய ஒரே சாதனையாக இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த தருணத்தில் உங்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, ஒரு சாராய முதலாளி உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டுமா, அல்லது மது ஒழிப்பிற்காக போராடக்கூடிய மருத்துவர் ஐயாவினுடைய போராளியினுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய எனக்கு உங்களுடைய வாக்கை தர வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன், நான் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் இந்தியாவிலேயே தலை சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நான் திகழ்வேன். உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். 24 மணி நேரமும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவனாக இதே இடத்தில் நான் உங்களோடு இருந்து கொண்டிருப்பேன். அவரை போன்று வாக்குகளை பெற்று ஊருக்கு வெளியூருக்கு செல்லக்கூடியவனாக நான் இருக்க மாட்டேன். இந்த தருணத்தில் ஒன்றை சொல்லுகிறேன், உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இந்த வழக்கறிஞர் பாலு நிச்சயமாக என்றைக்கும் இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெகத் ரட்சகனுக்கு நீங்கள் வாக்களித்தால் அது உங்களை காப்பாற்றுவதற்கான வாக்கு அல்ல. அவர் அடித்திருக்கக்கூடிய கொள்ளை, அவருடைய சொத்து, அவருடைய தொழில், அவருடைய சுகபோக வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த எம்பி பதவி என்பது ஜெகத் ரட்சகனுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் எனக்கு உங்களுடைய குரலாக உங்களுடைய பிரச்சனையை, இந்த ஊரினுடைய பிரச்சனை, இந்த பகுதியினுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். மரியாதைக்குரிய வேலு அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு இதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஐயா வேலு அவர்கள் வெற்றி பெற்று மருத்துவர் ஐயா அவர்களால் அடையாளம் கட்டப்பட்டு மத்திய அமைச்சராக அமர்ந்து வேலு அவர்கள் இந்த பகுதிக்கு ஏராளமான நலத்திட்டங்களை வழங்கியிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு அவர் பெருமையோடு சொன்னார். அன்றைக்கு வேலு நான் அமைச்சராக இருந்து இந்த பகுதிக்கு வேண்டியதை செய்து தந்திருக்கிறேன். 20 வருடங்களுக்கு பிறகு தம்பி பாலு மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த தருணத்தில் இந்த பகுதியை சார்ந்த அனைத்து சமுதாய மக்கள், வியாபாரிகள், தொழிலாளிகள், விவசாயிகள், மாணவர்கள் அனைவரையும் பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, பணத்திற்காக மட்டும் நம்முடைய வாக்கு என்பதை விலை போய்விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றக்கூடிய வகையில் இந்த தேர்தலில் பணநாயகம் வென்றதா ஜனநாயகம் வென்றதா என்பதை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த தருணத்தில் உங்களை நான் மீண்டும் கேட்டுக்கொள்வது, நான் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய எனக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் பாதம் தொட்டு பணிந்து வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாலுவை பேசவிட்டால் என்னென்ன இந்த தொகுதிக்கு செய்ய முடியும்?
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கொள்கைகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகள், இதை கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற மற்ற கட்சியினுடைய கொள்கைகளை பற்றியெல்லாம் மணிக்கணக்கிலே பேசக்கூடியவர் பாலு அவர்கள். ஒரு மூத்த வழக்கறிஞர். அந்த வகையிலே ஒரு நல்ல வழக்கறிஞரை, உங்களுக்கு திறமையான வழக்கறிஞரை, மக்கள் நலனுக்காக பாடுபடக்கூடிய ஒருவரை உங்களது வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். அவர் சொன்னார், மது இல்லாத தமிழகம் வேண்டும். அதற்காக உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று 90,000 சாராய கடைகளை, அதாவது மதுக்கடைகளை மூடியவர் அவர். இது ஒன்று போதாதான், இந்திய அளவிலே சாராய கடைகள் இருக்கக்கூடாது என்று போராடி உச்ச நீதிமன்றத்திலே வெற்றி பெற்ற அவர் தமிழ்நாட்டிலே 3324 கடைகளை மூடுவதற்கு வழி செய்தவர் அவர். இது ஒன்று போதாதா? அதே நேரத்திலே இங்கே சொன்னார்கள் பாலு வேலு என்று. வேலு அவர்கள் செய்த சாதனைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. நீங்கள் எந்த பக்கம் 10 கிலோமீட்டர், இந்த பக்கம் 10 கிலோ, 8 திசையிலும் நீங்கள் திரும்பினாலும் அவருடைய சாதனை, அவர் அமைச்சராக இருந்தபோது செய்த சாதனை பளிச்சென்று தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட நல்ல மனிதரை நீங்கள் இரண்டாவது முறையாக வெற்றி பெறச் செய்யவில்லை. பணம்தான் வென்றது. பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்று சொல்லுவார்கள். எதற்காக பாயும் பணம் பாதாளம் வரைக்கும்? இன்றைக்கு சாராய கடை நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு. அமைச்சர் வேலு அவர்கள் அமைச்சரானதும் என்னிடம் கேட்டார், ஐயா நான் என்ன செய்ய வேண்டும் என்று. நான் சொன்னேன், தமிழ்நாட்டிலே நிறைய மீட்டர் கேஜ் பாதைகள் இருக்கின்றன. ஒரே ஒரு மீட்டர் அளவுக்கு கூட மீட்டர் கேஜ் இருக்கக்கூடாது, எல்லாம் பிராட் கேஜாக மாற்ற வேண்டும் என்று உடனே சொன்னேன். அவர் 5 ஆண்டு காலம் போராடி, லாலுவுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்தான் பெரிய அமைச்சர், இவர் இரண்டாவது அமைச்சர். ஆனால் மொத்தத்தையும் லாலு என்ன சொல்லிட்டார், நீயே பார்த்துக்கப்பான்ட்டார்.
ஏனென்றால் இவர் IAS அதிகாரியாக இருந்தவர். அப்படி தமிழ்நாட்டிற்கு அவ்வளவு இவரை போன்று யாரும் செய்யவே இல்லை. அதிலும் இந்த தொகுதிக்கு அவர் செய்த சாதனைகள் ஏராளம். அடுத்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் இங்கே தேர்தலிலே போட்டியிடப் போகிறவர் பாலுதான். இப்பொழுது எம்பி ஆன பிறகு மீண்டும் இன்னொரு முறை இரண்டாவது முறையாக எம்பியாக போகிறவர் அவர்தான். அப்பொழுது நீங்கள் சொல்லப் போகின்றீர்கள், வேலுவை விட இந்த பாலு அதிகமாக இந்த தொகுதிக்கு செய்தார் என்று நீங்கள் சொல்லப் போகின்றீர்கள். உங்களுக்கு தர்மம் வெல்ல வேண்டுமா அல்லது சாராயம் வெல்ல வேண்டுமா? ஒரு ஆண்டுக்கு தமிழ்நாட்டிலே 2 லட்சம் பேர் சாராயத்தை குடித்துட்டு சாகிறார்கள். 2 லட்சம் பேர். இது நடக்கக்கூடாது, இப்படி ஒருவரும் ஒரு உயிர் போகக்கூடாது என்று சொல்லக்கூடியவர் பாலு. நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் சொல்லுங்கள். சாராயம் குடிக்க வேண்டும், உற்பத்தி செய்கின்ற அவருடைய ஆலையில் உற்பத்தி செய்கின்ற அந்த சாராயத்தை எல்லோரும் குடித்து ஒரு ஆண்டுக்கு 2 லட்சம் பேர் சாக வேண்டும் என்று யாராவது நினைப்பார்களா? அவருக்கு வாக்களிப்பவர்கள், வாக்களிக்க நினைத்திருப்பவர்கள் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். ஐயோ யாரும் சாகக்கூடாது, எனக்கு அவங்க காசு கொடுத்தா ஆனாலும் மாம்பழத்தை தான் நான் ஓட்டு போட்டேன். பாலுவிடம் காசு இல்லை, இருந்தால் கொடுப்பார், ஆனால் இல்லை அவர்கிட்ட. ஆனால் அவர் உயிர்களை பற்றி, மனிதர்களை பற்றி, தொகுதிகளை பற்றி, மக்களை பற்றி கவலைப்படுகிறவர். அதானே முக்கியம். ஒரு குடும்பம் சிறப்பாக வாழ வேண்டும், நன்றாக வாழ வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்கள், அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு வைத்திய வசதி, ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வைத்திய வசதி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர் பாலு. என்னுடைய ஆலையிலே உற்பத்தி செய்கின்ற சாராயம் எல்லாம் அது மான உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும், ஒரு மக்கள் குடித்து கொண்டே இருக்க வேண்டும், 2 லட்சம் பேர் சாக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவரா? நீங்கள் யாரை விரும்புவீர்கள்? கொஞ்சம் எண்ணி பாருங்கள். ஐயோ, இப்படிப்பட்டவரை நாங்கள் தப்பு செய்து விட்டோம், தப்பு செய்து விட்டோம், வேலுவை நாங்கள் மீண்டும் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். அதற்கு பிராயசித்தமாக இப்பொழுது நாங்கள் வேலுக்கு பதிலாக பாலுவை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் என்று நீங்கள் முடிவு கட்டுங்கள். இன்னொன்று ஒரு கேள்வி. என்ன கேள்வின்னா, போன தேர்தலில் நகைகளை எல்லாம் அடகு வையுங்கள், நீங்கள் வச்சிங்க, அடகு வச்சிங்க. தேர்தலுக்கு பிறகு நகை கடன்களை தள்ளுபடி செய்து விடுகிறோம் சொன்னார்கள். கடனை கட்டாமலேயே உங்கள் நகைகளை திரும்ப வாங்கிக் கொள்ளலாம் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. அதை நம்பி பல பேர் ஏமாந்தீர்கள். இரண்டாவது, உங்கள் பிள்ளைகளின் கல்விக்கடன், உங்கள் பிள்ளைகள் படிப்பதற்காக வாங்கிய கல்விக்கடன் தள்ளுபடி செய்யும் என்று சொன்னார்கள். தள்ளுபடி செய்யப்பட்டதா? இல்லை. ஆக புழுகுவார்கள், பச்சை பொய்யை சொல்லுவார்கள், கூசாமல் சொல்லுவார்கள், வாய் வலிக்க சொல்லுவார்கள். மூணாவது, ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி வேலை வழங்கப்படும் நாட்களின் எண்ணிக்கை 150 உயர்த்தப்படும் என்றார்களே, அப்படி உயர்த்தினார்களா? 150 நாள் நடந்ததா சொல்லுங்கம்மா? இல்லை. அப்போ அப்படி சொன்னால் அந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா? வாக்களிக்கக்கூடாது. நாலாவது, 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று சொன்னார்கள். 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை. அதன்படி உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு அரசு வேலை கிடைத்ததா? இல்லவே இல்லை. அடுத்தது, திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடி மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அது சாத்தியமே இல்லை. மது உற்பத்தி செய்கிறவன், மது விற்பவன், டாஸ்மாக் கடையினால் அந்த வருமானத்திலே அரசு நடத்துகிறவர்கள் இந்த பொய்யை சொன்னார்கள். அது சாத்தியமில்லை. ஆக நீங்களெல்லாம் திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும். இந்த நான் சொன்ன இந்த 5 வினாக்களில் ஒன்றை கூட அவர்கள் செய்யவில்லை. திமுக எப்பொழுதுமே இப்படித்தான் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லுவார்கள். அதனாலே நீங்கள் வேலுவை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அமைச்சர் எவ்வளவோ சொல்லலாம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அடுத்த 5 ஆண்டுக்கு பிறகு பாலு எம்பி அல்லது அமைச்சர் ரெண்டும் சேர்ந்தும் வரலாம். அவரை போன்று இவரும் அமைச்சராகலாம். அப்படி வரும்பொழுது இந்த அரக்கோணம் தொகுதி எவ்வளவு வளர்ச்சி பெறும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். ஏனென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக உலகமே பார்த்து வியக்கின்ற இப்படிப்பட்ட ஒரு தலைவரா, எல்லா வல்லரசுகளுக்கும் உலகத் தலைவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய அளவிற்கு தகுதி பெற்ற ஒரு பிரதமர், நம் பிரதமர், இந்திய பிரதமர். அவர் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக வேண்டும். நேரு குடும்பத்திலே நேரு 3 முறை இருந்தார், ஜவஹர்லால் நேரு. அவருடைய பெண் இந்திரா காந்தி அம்மையார் 3 முறை இருந்தார் பிரதமராக. இப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். அந்த வகையில் நீங்கள் இந்த நல்ல கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மக்களுக்காக எதையும் செய்யாதவர்களுக்கு, பொய்யான வாக்குறுதிகளை தந்த கட்சிக்கு மீண்டும் வாக்களிக்க வேண்டாம். பொய் பொய்யா சொல்லுவார்கள். அப்படி நீங்கள் வாக்களித்தால் எரிகின்ற கொள்ளியை எடுத்து தலையை சொரிகிறது, தலையை சொரிகிற மாதிரி ஊறுற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன செய்கிறது? கையால் தான் சொரிஞ்சுக்கணும். ஆனால் எரிகின்ற கொள்ளியை எடுத்து சொரிஞ்சிக்கலாமா? எரிகின்ற கொள்ளியை போன்றது தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய வேட்பாளர் எப்படி இருப்பார் என்பதை இப்பொழுது இங்கே பேசிய எல்லோரும் சொன்னார்கள். அந்த வகையிலே நீங்கள் மறக்காதீர்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி வந்து உதவக்கூடியவர் பாலு. ஒரே ஒரு ஃபோனில் நீங்கள் சொன்னால் போதும். தோழமை கட்சியில் இருக்குள்ள பெருமைக்குரிய தலைவர்கள், என்னோடு அமர்ந்திருக்கின்ற பெருமைக்குரிய தலைவர்கள் மூலம் சொன்னாலும் உடனே வந்து இங்கே நிற்பார் பாலு. அதனாலே இதை நீங்கள் மறக்காமல் அவருக்கு மாம்பழச்சின்னத்திலே வாக்களித்து சமூக நீதி தழைக்க வேண்டும். இங்கு தமிழ் வளர வேண்டும். தன்னாட்சி அதிகாரம் தமிழ்நாட்டிற்கு வேண்டும்.
அதனாலே இதையெல்லாம் நீங்கள் மனதிலே வைத்து, மது வேண்டுமா, மது இல்லாத ஒரு நாடு வேண்டுமா? ஆமாம், நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகள் வந்து எதிரில் நின்று, Ramadoss உனக்கு என்ன வேணும், என்ன வர வேண்டும், நீ கேட்ட வரத்தை கொடுக்கிறேன் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், ஒரு சொட்டு சாராயமில்லாத தமிழ்நாடு வேண்டும், ஒரு சொட்டு நீர் கடலிலே போய் விழக்கூடாது. இந்த இரண்டு வரத்தை கொடுத்தால் போதும் என்றுதான் கேட்பேனே தவிர வேறு எதையும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு ஒரு 10 சாராய கடை, சாராய ஆலை வேணும் என்று கேட்க மாட்டேன். இதைத்தான் கேட்பேன். அதனாலே நன்றாக இந்த தொகுதியில் இருக்கிற மக்கள், இப்பொழுது கூட ஒரு வழக்கு போட்டிருக்கிறார், விளையாட்டு அரங்களே குடிக்கக்கூடாது, அதே மாதிரி பன்னாட்டு மாநாடு, இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், அதில் குடிக்கக்கூடாது, குடிச்சிட்டும் வரக்கூடாது, வழக்கு போட்டிருக்கிறார். எப்படிப்பட்ட மனிதர், எப்படிப்பட்ட மனிதரை பாட்டாளி மக்கள் கட்சி ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது, இதிலிருந்தே தெரிந்து கொள்ளுங்கள். இன்றும் வழக்கு போட்டிருக்கிறார் குடிக்கு எதிராக. அதனாலே நீங்கள் எல்லோரும் போய் மக்களிடம் சொல்லுங்கள், வராதவர்களிடம் சொல்லுங்கள், உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள், சகோதரிகளிடம் சொல்லுங்கள், உங்கள் பிள்ளை, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும், படிக்க வேண்டும், வேலைக்கு போக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மாங்கனிக்கு முக்கனியில் முதல் கனி மாங்கனி பாலுவை தேர்ந்தெடுத்து வெற்றி பெறச் செய்யுங்கள். அதன் மூலம் 400 தொகுதிகளிலே இந்த ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. நம்முடைய பிரதமர் மூன்றாவது முறையாக அவர் பிரதமர் ஆகப் போகிறார். இந்த தொகுதியிலிருந்தும் இவர் அவருக்காக வாக்களிக்க வேண்டும் பிரதமராக, அரக்கோணம் தொகுதியிலிருந்து. அதனாலே நீங்கள் இப்பொழுது நடந்தவையெல்லாம் கெட்ட கனவாக நினைத்து இனி நீங்கள் காணுகின்ற கனவுகள் நல்ல கனவாக பாலுவை தேர்ந்தெடுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு எல்லாமே நடக்கும். ஒரே ஒரு தொலைபேசியில் நீங்கள் பேசினால் ஓடோடி வந்து நிற்பார் பாலு. அதனால் இதையெல்லாம் மறந்து விடாதீர்கள். மறக்காமல் இந்த நல்ல வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுத்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு முடிக்கிறேன். வணக்கம்.